ஒரு குழு மொத்-, ஒரு குழு வந்து மு-, முயற்சி செஞ்சு அடுத்த பரிணாமத்துக்கு போகுச்சு இல்லையா? ஒரு, ஒரு ஓரறிவுல இருக்கிற ஒரு சில ஜீவராசிகள் அடுத்த பரிணாமத்துக்கு போனாங்க. அதுல, அதுலயும் ஒ-, ஒண்ணு ரெண்டு மிக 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 ரொம்ப ஆழமா எப்படி நம்ம மனிதர்கள் மாறினாலும் அதுல சித்தர்கள் எப்படி வந்தாங்க? இதே இவ்வளோ ஆயிரம் கூட்ட மனிதர்கள்ல ஒரு சிலர் தானே ஒரு பெ-, அடுத்த நிலை, அதுல ஒருத்தர் இன்னும் மேல்நிலைக்கு போனார். எல்லாருமா திருவள்ளுவரா மாறிட்டாங்க, எல்லாருமா அவையா மாறிட்டாங்க. அது மாதிரிதான் இப்ப மீன் அப்படிங்கிற ஒரு இனம் பரிணமித்து வந்தாலும் அது அதுல ஒண்ணு மிக சிரேஷ்டமான ஒரு நிலையில இ-, போச்சு. இயற்கையை உணர்ந்து அதோடைய செயல்பாடுகள் மிக தீவிரமாகவும் இயற்கையை மிக நுட்பமாகவும் உணர்ந்த, அ, மீன் வகைகள், மீன் இனத்துல ஒண்ணுதான் மச்சாவதாரம் அப்படிங்கிற அந்த அவதாரமா இருந்தது. அ, அப்போ அதுவுமே எப்படி ராமன் நான் போற்றுதலுக்குரியவரா இருந்தாரோ அதே மாதிரிதான் மீன் இனத்துல ஒண்ணு போற்றுதலுக்குரியதா மாறுச்சு. பன்றி அப்படிங்கிற ஒரு, ஒ-, ஒரு, ஒரு இனத்துல, ஒரு விலங்குல, ஒரு ஜீவராசில ஒண்ணு சிரேஷ்டமா மாறுச்சு. அ, ரா-, சிங்கம் அப்படிங்கிற ஒரு கூட்டத்துல ஒண்ணு சிரேஷ்டமா மா-, இப்படித்தான் அவதாரங்கள் உருவான கதை. அந்த அவதாரங்கள் பத்தின பின்னாடி இருக்கிற மறைஞ்சு இருக்கிற பிரபஞ்ச தத்துவம். மனிதர்கள் மட்டும்தான் சித்தர்கள் ஆகிறாங்கன்னு கிடையாது, மனிதர்கள் மட்டும்தான் மேன்மக்கள் கிடையாது. எல்லா இனத்திலையுமே மேன்மக்கள் இருக்கிறாங்க, எல்லா ஜீவராசிகள்லையும் மேன்மக்கள் இருக்கிறாங்க. எல்லா க-, எல்லா ஆடும் கறிக்காகுதா? எல்லா கோழியும் முட்டையிடுதா? எல்லா மாடும் பால் கறக்குதா? இவ்வளவுதான் உதாரணம். ஸோ இந்த அவதாரங்களுக்கு பி-, இந்த விஷயம், இந்த அவதாரங்கள் அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி இந்த தத்துவங்கள் தான் மறைஞ்சிருக்கு. சரி, இப்படி, ஆ, ஒவ்வொரு, அதாவது, ஆ, இப்படித்தான் நம்ம உடம்புல, ஆ, அந்த பஞ்சபூதங்கள் உறைநிலையில, அதாவது இந்த அண்டத்துல, பேரண்டத்துல, ஆ, ஆதியா இருக்கிற பஞ்சபூதம், கருநிலையில இருக்கிற பஞ்சபூதம் தன்னை ஒவ்வொரு நிலப்பகுதிகளும் வெவ்வேறு வடிவமா அவதாரம் செஞ்சது. அப்படி ஒவ்வொரு நிலப்பகுதியிலையும் பஞ்சபூதங்கள் வெவ்வேறு வகையா, ஆ, பரிணாமம் பரிணமிக்கும் பொழுது அது கருப்பொருளாகவும் உருப்பொருளாகவும் வெளிப்படும் பொழுது அந்த பஞ்ச அந்த நிலச்சூழலுக்கு ஏத்தா மாதிரி அதுலேயுமே அந்த நிலப்பகுதியும் அந்த பகுதியும் கூட எந்த அளவுக்கு தன் அதுக்கும் ஒரு உயிர் இருக்கு. ஒரு பகுதி இந்த, இந்த பிரபஞ்சம் உடைஞ்சி துகள் துகளா உடைஞ்சி இணைஞ்சாலும் ஒவ்வொரு, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. அதோடைய முயற்சி, அதுக்கு உயிர் இருக்கு. அதோடைய முயற்சியில தான் பஞ்சபூதங்களுக்கு அது கொடுக்குற வாய்ப்புகள். அந்த பஞ்சபூதங்கள் அந்த இடத்துல சில சிறப்பான ம-, இங்க பாலைவனத்துல, பாலைவனம் எடுத்துக்கோங்க, பாலைவனம் இருக்கு, குறிஞ்சி இருக்கு, ரெண்டுமே ஒண்ணா. இங்க இவ்வளோ பசுமையா இருக்கு, அங்க அவ்வளோ வறட்சியா இருக்கு. அப்போ அந்த பகுதி எப்-, எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சது, எந்த அளவுக்கு இயற்கையை உணர்ந்தோ அதற்கு ஏத்த நிலப்பகுதியை தான் இந்த பஞ்சபூதங்கள் வழங்கியிருக்கு. இதுதான் பிரபஞ்சத்தோட நீ என்ன, நீ எ-, எ-, எதை, எதை, எது ஆகவா, இந்த, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். நீ எதற்கு முயற்சி செய்கிறாயோ அதுதான் நீ உனக்கு கிடைக்கும். இதுதான் ஒவ்வொருத்துக்கு பின்னாடி, இந்த திணைகளுக்கு பின்னாடி இருக்கிற மறைஞ்சிருக்கிற பிர-, தத்துவம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படிங்கிற இந்த ஐந்து நிலைப்பகுதிகளும் அந்த பகுதிகள் உருவானதுக்கு பின்னாடி அந்த நிலம் அப்படிங்கிற மூல க கரு மூலம் இருக்கு இல்லையா, பஞ்சபூதங்கள்லயே மூலம், அந்த மூலம் தன்னை தனக்குள்ளிருந்து ஒரு அவதாரத்தை அந்த நிலப்ப ஒவ்வொரு நிலப்பகுதிகளுக்கும் ஒரு டிராவல் பண்ணுச்சு, கருவா போச்சு இல்லையா? கருவா போன அந்த நில அது அதோடைய தன்மை, அங்க இருக்கிற அந்த உயிர் சக்தி எந்த அளவுக்கு, அக உயிர் சக்தி எந்த அளவுக்கு அந்த அக உயிர் சக்தி தங்களை மேம்படுத்திக்குதோ அந்த அக உயிர் சக்தியுடைய சக்திக்கும் அதோடைய முயற்சிக்கும் தான் அங்க அந்த நிலம் அந்த அவதாரமா மாறும். குறிஞ்சியா மாறுச்சு, முல்லையா மாறுச்சு, மருதமா மாறுச்சு, நெய்தலா மாறுச்சு, பாலையா மாறுச்சு இல்லையா? அப்புறமா திடப்பொருளா தங்களை புற உயிர் சக்தி, அந்த புறம் அப்படிங்கிற புறச்சூழல் அதுக்கேத்த மாதிரி உருவாகும். அக உயிர் சக்தியா முதல்ல அங்க வர்ற அந்த க நிலத்திலேருந்து நிலத்திலேருந்து வர்றது வந்து அந்த உயிரோடைய அந்த உயிரோடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி உருவாக்கி வருது இல்லையா? அது அந்த புற உயிர் சக்தியா தங்களை வெளிப்படுத்திக்கும். அதோடைய முயற்சிகளுக்கும் அதோடைய செயல்களுக்குமான வினை. இது மனிதர்கள் மட்டுமில்லை, இந்த பிரபஞ்சத்துடைய எல்லா விதமான உயிருள்ள பொருட்களுக்கும் பொருந்தும். இதே நாய்களுக்கு ஒரு ஒரு சிஸ்டம், மனிதர்களுக்கு ஒரு சிஸ்டம், அப்புறம் வந்து இந்த மண்ணுக்கு ஒரு சிஸ்டம், காற்றுக்கு ஒரு இதுக்கு ஒரு சிஸ்டம், மேகத்து அப்படிலாம் கிடையாது. இங்கே இங்கே என்னெல்லாம் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள அந்த அண்டத்துக்குள்ள இருக்கோ எல்லாத்துக்குமே ஒரே சிஸ்டம், எல்லாத்துக்குமே ஒரே ரூல், ஒரே சட்டம். அதுதான் பஞ்சபூதங்களுடைய மூல மூல பஞ்சபூதங்களுடைய விதி விதிமுறைகள், ஆகம நியதி. இதுதான் நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்கள் வெவ்வேறு வகையில அவதரிச்சிருக்கு, அவதாரமா இருக்கு. ஆஹ் இங்க நாடியா மாறி இருக்கு. அதாவது மூலப்பொருளான ஆஹ் ப பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புக்குள்ள எப்படியான ஒரு செயலை கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல நாடி அப்படின்ற அவதாரம், சிகிச்சைன்ற இடத்துல வேற ஒரு அவதாரம், உடல்ல இருக்கிற உள்ளுறுப்புகள்ல வெளியே அதை சுத்தி இருக்கிற பஞ்சபூதங்கள் இன்னொரு அவதாரம், மனமா இன்னொரு அவதாரம், உடலா ஒரு அவதாரம், அது ம அதுக்குள்ள இருக்கிற மையம் அது இந்த அண்டத்துல இருக்கிற அதே இயக்க சக்தி தான் நமக்குள்ள மையமா இருக்கிற பஞ்சபூதம். இதை தான் இந்த நடுவுல ஒரு ம ஒரு இந்த இடத்துல ஒரு மையப்புள்ளி இருக்கிறதா காட்டுவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த இடத்துல தான் உயிர் சக்தி இருக்கு. இதெல்லாம் எல்லா மொத்த உடம்புமே இதுக்குள்ளதான் இருக்கு. அது வேற ஒண்ணுமே கிடையாது. மூலமான பஞ்சபூதங்களை தான் குறிப்பிட்றாங்க நம்ம முன்னோர்கள். இதை உணர்ந்து தான் இந்த அண்டத்திலையும் பிண்டத்திலையும் இருக்கிற மையத்தை தான் சொல்றாங்க. பூமியிலையும் கூட மையப்புள்ளின்னு இருக்கு, பார்த்துருக்கீங்களா? சொல்லுவாங்க பாருங்க. இந்த இந்த மூ அந்த உலகத்துல உலகம்ன்றது ஒரு சின்ன பார்ட் தாங்க, பேரண்டத்துல அது ஒரு பார்ட், அதுக்கும் ஒரு மையப்புள்ளி இருக்கு. அதுல அந்த மையப்புள்ளி பஞ்சபூதங்கள் ஒட்டுமொத்தமா அங்க இருக்கு கருநிலையா. இந்த உடம்புலையும் ஒட்டு ஒட்டுமொத்த பஞ்சபூதம் கருநிலையா இருக்கு. அதோடைய வெவ்வேறு அவதாரங்கள் தான் எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஸோ இதுதான் அண்டத்தில் உள்ளதே பிண்டம், பிண்டத்தில் உள்ளதே அண்டம்.
ஆஹ் இப்ப புரிஞ்சுதுங்களா? அப்போ இந்த இந்த மாதிரியான பஞ்சபூதங்கள் ஆஹ் இப்போ இந்த க இதை வச்சு நம்ம இன்னொன்று இன்னொன்று சொல்லலாம். என்ன அப்படின்னா, நேற்று நம்ம நவராத்திரியை பத்தி நம்ம நிறைய பேசணும் இல்லையா? ஆஹ் நவராத்திரியில நம்ம என்ன பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு படிக்க ஒவ்வொரு ஸ்டெப்லையும் ஒவ்வொரு அறிவுல இருந்து ஆஹ் மனிதன் வந்து ஒவ்வொரு நிலைக்கு போனான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? முதல் ஓரறிவு, ஈரறிவு, இப்படி கடைசியா வந்து மனுஷி தான் ஆஹ் மனுஷி தான் வந்து கடைசியான ஒரு ஆ- ஆறாவது ஒரு உயிர், சரிங்களா? அந்த மனுஷி பெண் தான் அப்படின்னு சொன்னோம். எப்படி அப்படின்னா, இதற்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்குள்ள இருந்து தான் எல்லா விதமான ஜீ- அது பெண்ணே பிறக்கிறா ஆணே பிறக்கிறா இல்லையா? அப்போ என்ன அர்த்தம் இதனுடைய இதான் வந்து இந்த நான் ஏன் வந்து ஆஹ், அந்த ஆறாவது அறிவு பெண்ணாதான் இருக்கும், ஆஹ், ஆண் கிடையாது அப்படிங்கிறதுக்கான மிக மிக ஒரு ஓப்பனான சாட்சி, அடிச்சு பேசலாம் சாட்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணுக்குள்ள இருந்தா ஒரு பெண் வரா, பெண்ணுக்குள்ள இருந்தா ஒரு ஆண் வரா. அப்போ அந்த பெண் தனக்குள்ள இருந்து எது வரணும் அப்படின்னு நினைக்கிறாளோ அதுவாதான் வரான். இதை வந்து சயின்டிபிக்கலி அப் மரபொழி மருத்துவங்கள் எல்லாமே சொல்றது என்ன, குறிப்பா அக்குபஞ்சருடைய மூல நூலை நீங்க தேடி பாருங்க. ஒரு கொ- ஒரு கரு ஒரு பெண்ணுக்குள்ள தரிக்குதுன்னா அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா இருக்கணுமான்ற டிசைட் பண்றது அந்த பெண்ணுடைய கருவறையில இருக்கிற அந்த முட்டை தான். அந்த முட்டைன்னு சொல்றது ஒரு திடப்பொருள் தான், பொருள் தான், புறப்பொருள் தான். ஆனா அக உயிர் சக்தியா இருக்கிற அந்த கரு பார்த்தீங்களா, பெண்ணுடைய அஹ், மனம், மனம்ல இயங்கிட்டு இருக்கு இல்லையா, அந்த மனம் தான், அந்த மனத்துல மனம் அப்படிங்கிற ஒரு அஹ், மறைப்பொருள்ல தான் அந்த கரு இருக்கு. அந்த கரு தான் டிசைட் பண்ணும், அந்த அக உயிர் சக்தி தான் டிசைட் பண்ணும் தனக்கு பெண் குழந்தை பிற வேணுமா ஆண் குழந்தை வேணும். அதோடைய சூசிங் தான். ஆண்களுடைய விந்தணுக்கள் உள்ள எத்தனை போனாலும் அதுல இருந்து தனக்கு தேவையான ஆம், தனக்கு தேவையான ஒரு ஆஹ், ஒரு உறுப்பு, ஒரு ஆணோ பெண்ணோ இல்லை இரண்டு பா- பாலினதா மூன்றாம் பாலினமோ அதுதான் தேர்வு செய்யும். தேர்வு வந்து அந்த பெண்ணுடைய ஆஹ், ப- பஞ்சபூதங்களான அக உயிர் சக்திக்கு சக்தி கிட்ட தான் இருக்கு. அந்த மனம் அப்படிங்கிற மறைப்பொருள் தான். அந்த மனம், பெண்ணுடைய மனம் எப்படியா இருக்குதோ, எந்த தன்மையில இருக்கோ, அது எந்த ஒரு பாலினத்தை தேர்வு செய்தோ அது அந்த அக உயிர் சக்தி தான் அஹ், த- ஆண்களோட விந்தணுக்கள் வந்து தவிர ஆண்கள் வந்து காரணமே கிடையாது. அதனாலதான் அப்போ அந்த காலத்துல பார்த்திருக்கீங்களா, ஆஹ் ஏற்பட்ட காலத்துல ஆங்கில மருத்துவம் தான் தப்பு தப்பா பிரச்சாரம் பண்ணாங்க. ஆஹ் ம- அப்பெல்லாம் வந்து ஜோசியம் பார்க்கும் பொழுது, ஜாதகம் பார்க்கும் பொழுது தன்னுடைய பையனுக்கு ஆஹ் மனைவியை தேடுறாங்க இல்லையா? அப்ப வந்து ஆண்கள், அந்த ஆண்கள் ஆதிக்கம் இருந்த காலங்கள்ல ஆஹ் கொஞ்சம் அழியாம வந்து இந்த மாதிரியான நம்பிக்கைகள் இருந்தது. என்ன நம்பிக்கை இருந்ததுன்னா, ஆஹ் எந்த பெண் வந்து அதிகமா ஆண் குழந்தைகளை பெத்து போடுவா அப்படிங்கிறத ஆஹ் ஜாதக வழியா கணிச்சுதான் அந்த பொண்ணா பார்த்து கட்டி வைப்பாங்க. இந்த ஆணாதிக்க சமூகம் அந்த க- ம- அந்த ஒரு மைண்ட் இருந்த காலங்கள்ல அவ அந்த மூத மூதாதையர் என்ன பண்ணுவாங்க, மூத்த சாரி வீட்டில் இருந்த பெரியவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாதகம் தேடும் பொழுது ஆண் குழந்தையா அதிகமா வம்சத்துல பிறக்கிறவங்களுக்கு தான் ஆஹ் பெ- பிறக்கிற ஒரு ஜாதகமா பெண் தே- தேடுவாங்க. இதுக்கு என்ன அடிப்படை, இதோடைய தத்துவம் என்னன்னா, ஒரு பெண்ணுடைய உடல், அதோடைய அவளுடைய கர்ப்பப்பை சூழல், அங்க இருக்கிற பஞ்சபூதங்கள், அங்க இருக்கிற அக உயிர் சக்தி தான் ஒரு குழந்தை ஆண் குழந்தையா வேணுமா பெண் குழந்தையா வேணுமான்றத சூஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கே தவிர இதுல ஆண்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுதான் அடிப்படை. இதை தான் நம்ம முன்னோர்கள் பாட்டி சொல்லை தட்டாதே படம் பார்த்தீங்கல்ல, அதுல இந்த விஷயத்த வந்து ஆஹ், சொல்லுவாங்க பாருங்க. மனோரமா தன்னுடைய பேரம்பா பாண்டியராஜனுக்கு ஆண் குழந்தையா பிறக்கிற ஆண் குழந்தைகளா பிறக்கிற பொண்ணை தான் தேடுவாங்க ஜாதகத்தை பார்த்து. ஸோ நம்ம முன்னோர்கள் எவ்வளோ திறமையானவங்க பாருங்க, உடலோட இயக்கத்தை புரிஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ என்ன அர்த்தம், உடல் அப்படிங்கிற திடப்பொருள், இதோட இயக்கத்தை கூட கணிச்சு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆருடம் ஒரு காலத்துல இருந்திருக்கு. இதெல்லாம் ஒரு சிரேஷ்ட நிலை தான். இதை தான் நான் சொன்னேன், எ- அவங்க அதோட ப்ராக்டிஸ் பயிற்சி தான், வேற ஒன்றும் இல்லை. அவங்க அதை தேடல், உடலுடைய அஹ், செயல்பாடுகளை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் எதையாவது இருக்கான்னு தேடல போகும்போது ஆருடம்ன்ற ஒரு விஷயத்த அவங்க கண்டுபிடிச்சாங்க, முயற்சி செஞ்சு கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான். பிரபஞ்ச இயக்கத்தை கண்டுபிடிக்கலையா? பத்து மாதங்கள் வந்து க- கருவோட வளர்ச்சியை அகத்தியர் கண்டுபிடிக்கலையா? குறிப்பு எழுதி வைக்கலையா? எப்படி முடிஞ்சது அவரால? இது எல்லாமே அவங்களுடைய மனிதர்களுடைய முயற்சிகள் தான், அடுத்தடுத்த பரிணாமங்கள் தான். ஸோ இந்த மாதிரி அவங்க அந்த கருக்குள்ள தேர்ந்தெடுக்கிற ஒரு தன்மை யார்கிட்ட இருந்துன்னா பெண்கிட்ட தான் இருக்கு. அப்போ இது ஒன்னே போதும். ஆண் ஆணால பெத்துக்க முடியுமா? ஆண் தானே அவன், எல்லாத்துலயும் நான் தான் ஆதிக்கம் சொல்றானே, ஒரே ஒரு பெண் குழந்தைய பெத்து கொடுக்க சாக்க பெத்து வெளியெடுத்து காட்ட சொல்லுங்க. அப்படி சிஸ்டம் ஏன் அவன்கிட்ட கொடுக்கல? ஏன் அவனுக்கு அந்த சிஸ்டம் இல்லைன்னா, அடிப்படையா இந்த பிரபஞ்சத்தோட இயக்கம் அப்படி இல்லவே இல்லை. ஓர் அறிவு அடுத்தடுத்த பரிணாமத்துல போயிட்டே இருக்கும்போது அந்த ஓர் அறிவு அது என்ன டிசைட் பண்ணுதோ அப்படிதான் பிறந்தது. அப்போ அப்படி பிறக்கும் பொழுதுதான் பெண் மனுஷியாதான். ஏன்னா ஒரு பெண்ணால மட்டும்தான் சேஞ்ச் ஆக முடியும், அதுதான் அந்த கட்டமைப்பு.